ஆடி சீர்னா என்ன? சீர் எப்படி செய்யணும் முறையா?
ஆடி மாசம் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா முதல் விஷயமா தட்சிணாயனம் தொடங்குதுன்னு அர்த்தம். அர்த்தநாரீஸ்வரராக தோணக்கூடிய சிவன் பார்வதி பிரிச்சது, அது கர்மப்படி பிரிஞ்சது, உலகத்துக்கு ஒரு நியதி காட்டுறதுக்காக பிரிச்சது. பிரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் வழிபாடு. ஆடி பிறந்துருச்சுனாலே பூஜைகள் ஸ்டார்ட் ஆயிடும். புதுமண தம்பதிகள் இருக்காங்க, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகி குழந்தை பிறக்காம இருக்காங்க அப்படின்ற தம்பதிகளை வந்து ஃபர்ஸ்ட் அம்மா வீட்டுக்கு அமுச்சு வைப்பாங்க. அம்மா வீட்டிலேருந்து என்ன எடுத்துட்டு வருவாங்க? ஒரு வர்க்கத்தினர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளி தூக்குல நெய் எடுத்துட்டு வருவாங்க. ஒரு வர்க்கத்தினர் வந்து ஒரு தூக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வருவாங்க. ஆஹ் இந்த இனிப்பு வச்சுட்டு ஒரு தூக்குல வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், நெய் தான் மோஸ்ட்டாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதே மத தம்பதிகளுக்கு ட்ரெஸ்ஸை வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் மெயினாக வச்சு பணம் வச்சோ இல்லை நகை வச்சோ கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இதில் ஆடியில் பி தம்பதியரை பிரித்து வைக்காம சேர்த்து வச்சு அதில் ஒரு குழந்தை உருவாகுச்சுன்னா அந்த குழந்தை அந்த வம்சத்திற்கு மாறுதலாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் விஷயம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சயின்ஸ். அந்த ஜீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மூதாதையரில் எதெல்லாம் ஆன்மா அடங்காம துர்சக்திகளாக இருக்கோ அதெல்லாம் கருவாயி குழந்தையா பிறக்கும். அதான் அந்த ஆடி மாசத்துல சேர்றதுடைய விபரீதமும். புது விளக்கு வந்து வைக்கிற இடத்துல வந்து சுபிக்ஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். இனிப்பு வைக்கிற இடத்துல வந்து நல்ல சந்ததியை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக பூ இல்லாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக மல்லிகைப்பூ வைக்கிறது, ஒரு சிலர் மாலை போட்டு உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து குடு அந்யோன்யத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
இப்போ ஆடி மாசம்ன்றது ஒரு மாச காலமா இருக்குது. முப்பது நாள்ல எந்த நாள் வந்து அவங்கள அழைச்சிட்டு போறதுக்கும் கூட்டிட்டு வந்து விடுறதுக்கும் சிறந்த நாளா இருக்கும்?
ஆடி மாசம் இந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது இதுதான் ஆடி சீர்ல ஏன் புது துணி வைக்கிறது, பூவாடைக்காரி கும்பிட்றது, இதெல்லாம் சீக்ரெட்ஸ் இதுக்குள்ளதான் இருக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ ஆடி மாதம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு இந்த கோவில் திருவிழாக்கள் ஞாபகம் வரும். ஆனால் பொண்ணை கட்டி கொடுத்த இல்லை ஒரு புதுசாக திருமணம் செய்து கொடுத்த குடும்பத்தில் பொண்ணுக்கு சீர் செய்யணுமே அப்படின்றது தான் ஒரு பெரிய ஞாபகமாக எல்லாருக்குமே வரும். ஆடி சீர்னா என்ன, அந்த சீர் எப்படி செய்யணும் முறையா அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
ஆடி மாசம் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா முதல் விஷயமா தட்சிணாயனம் தொடங்குதுன்னு அர்த்தம். அதாவது உலகத்துக்கு படைத்த தேவர்களுக்கு வந்து ஒரு நாள்ன்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ஸோ நம்மளுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாள். அப்போ வந்து பகல் பொழுதுன்றது உத்தராயணம், தை மாதம் பிறந்து ஆனி மாதம் வரைக்கும். இரவு பொழுதுன்றது தட்சிணாயனம். ஸோ கடக ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அர்த்தநாரீஸ்வரராக தோணக்கூடிய சிவன் பார்வதி பிரிக்க பிரித்தது, அது கர்மப்படி பிரிஞ்சது, உலகத்துக்கு ஒரு நியதி காட்டுறதுக்காக பிரித்தது. பிரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் நீங்கள் எடுக்கும்போது இயற்கையுடைய விஷயங்கள் மாறுதல் ஆரம்பிக்கும், இருள் சூழ ஆரம்பிக்கக்கூடிய மாதம். அதனால தான் நம்ம ஆடி மாதம் என்ன செய்கிறோம், ஆடி அமாவாசை மூதாதையர்களை வழிபாடு செய்யறோம். ஆடி பிறந்துருச்சுனாலே பூஜைகள் ஸ்டார்ட் ஆயிடும். இறைவனை தூங்கவே வைக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு வழிபாடுகள் தான். ஆடி பிறந்துட்டா சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி, ஆவணி அவிட்டம், புரட்டாசி மாலைபட்ச அமாவாசை, முரட்டாசி பௌர்ணமி, ஐப்பசி சஷ்டி, க தீபாவளி, கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி இருப்பாங்க. கண் விழிக்கக்கூடியதாக இருக்கும், பூஜைகளுக்குரியதாக இருக்கும், வழிபாடுகள் அவ்வளோ இருக்கும். அப்போது ஃபஸ்ட்டு ஆடி மாதன்ற போது ஆடி மாதத்துக்கு முதல் வாரம், கடைசி ஆனி மாதம் கடைசி வாரத்தில் புதுமண தம்பதிகள் இருக்காங்க, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகி குழந்தை பிறக்காம இருக்காங்க அப்படின்ற தம்பதிகளை வந்து ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு அமுச்சு வைப்பாங்க. அம்மா வீட்டிலேருந்து என்ன எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரு வர்க்கத்தினர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி தூக்கில் நெய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு வர்க்கத்தினர் வந்து ஒரு தூக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு வர்க்கத்து, ஏன்னா இது வந்து மெயினான பொருள், இதை சுற்றி தான். ஆனால் ஒரு வர்க்கத்தில் வந்து பானைகள் எடுத்துகிட்டு வருவாங்க, பூக்கள், சீருன்றது நம்ம இஷ்டம். முன்னெல்லாம் வந்து சீர் பதினோரு தட்டுன்னு இருந்துச்சு, அதுக்கும் முன்ன மூணு தட்டு இருந்துச்சு, இப்போ நூற்றி எட்டு சீர்லாம் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இனிப்பு வச்சுட்டு ஒரு தூக்கில் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், நெய் தான் மோஸ்ட்டாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து தட்டில் வந்து புதுமத தம்பதிகளுக்கு ட்ரெஸ்ஸை வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் மெயினாக வச்சு பணம் வச்சோ இல்லை நகை வச்சோ கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு. அதுலேயே வந்து இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு வந்து எல்லாம் கல்யாணம் ஆன ஒரே நாளில் தனி கொடுத்தனம் தனி கொடுத்தனம் வச்சிடுறாங்க. இந்த ஆடி மாதன்ற ஒரு விஷயத்தை விட்டுடுறாங்க. இதில் ஆடியில் பி தம்பதியரை பிரித்து வைக்காமல் சேர்த்து வச்சு அதில் ஒரு குழந்தை உருவாகுச்சுன்னா அந்த குழந்தை அந்த வம்சத்திற்கு மாறுதலாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் விஷயம், இதுதான் இதில் இருக்கக்கூடிய சயின்ஸ். அந்த ஜீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மூதாதையரில் எதெல்லாம் ஆன்மா அடங்காமல் துர்சக்திகளாக இருக்கோ அதெல்லாம் கருவாகி குழந்தையாக பிறக்கும். அதான் அந்த ஆடி மாசத்துல சேர்றதுடைய விபரீதமும். ரெண்டாவது, இருள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இதை வந்து நெகட்டிவ் சைடாக எடுத்து பார்க்கும்போது இதில் வைத்து கொள்ளக்கூடிய தாம்பத்தியம் அசாகரியத்தையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் ஆடி மாதம் புதுமண தம்பதிகள், கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாத தம்பதிகள், மூணு வருஷம்லாம் அதெல்லாம் கணக்கு கிடையாது, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி குழந்தைன்னா கண்டிப்பாக ஆடி மாதம் சீரை கொடுத்து கூட்டிகிட்டு போகணும் பொண்ணை.
இப்போ நீங்க தனி குடித்தனம் பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுவும் இல்லாம நிறைய பேர் வெளி ஊர்களில் வேலை செய்யறது, சொந்த ஊர் இல்லாம பணி நிமித்தமா வெளியூர் கடந்தெல்லாம் வேலை செய்யறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இப்போ தாய் வீட்டுக்கு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரியான தம்பதிகள் என்ன செய்யலாம்?
சாஸ்திரத்துக்குனாவது சீரை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு மூன்று நாட்கள் கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் அமுச்சு விட்டுடலாம்.
சீர் கொடுக்கறத பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுல நிறைய இனிப்பு பலகாரங்கள் நெய்யெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. அதுல கரெக்டா என்னென்ன மாதிரியான பலகாரங்கள் கொடுக்கணும் மேம்? இனிப்பு பலகாரம்
கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா புள்ளத்தாச்சியாக இருக்காங்கன்னா புடலங்காய் உருண்டைன்னுவாங்க. அதே போல் ஆடி மாதம்னா ஃபஸ்ட்டு விஷயம் அதிர்சம், அதுக்கு அடுத்தது எள்ளு உருண்டை, இது கண்டிப்பாக வைப்பாங்க. ஒரு ஆனால் எவ்வளோதான் வர்க்கத்தினர் இருந்தாலும் கேஸ்ட் வைஸாக நீங்கள் பிரித்தாலும் அதிர்சம் வைக்க வேண்டியது தான் முறை. அந்த அதிர்சம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவும் வெல்லமும் இடித்து அதை ஒன்றா இணைச்சி அதில் எண்ணெ எண்ணெயிலையோ நெய்யிலையோ சுடுவாங்க. அது கணவன் மனைவியோட மனசை பக்குவப்படுத்துறதுக்கான அர்த்தம். ஸோ அதனால அதிர்சம் வைப்பாங்க. ஒரு சில குத்து விளக்கு எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க சீர் கொடுக்கும்போது கல்யாணம் ஆன புதுசில். விளக்கு வந்து வைக்கிற இடத்துல வந்து சுபிக்ஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். இனிப்பு வைக்கிற இடத்துல வந்து நல்ல சந்ததியை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக பூ இல்லாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக மல்லிகை பூ வைக்கிறது. ஒரு சிலர் மாலை போட்டு உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து கூட அந்யோன்யத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். திருமணத்தப்போ தான் மாலை மாலை போட்டு உட்காருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு உணர்வு உள்ளுக்குள்ளே அதிகரித்து கொடுக்கறதுக்கு தான் இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயமாவே இருக்குது. ஸோ சீர் வைக்கிறதுல எவ்வளோ வேணால் சீர் வச்சுக்கோங்க, நகை வச்சுக்கோங்க, வைக்க வேண்டிய பொருள் ஒரு தூக்கில் நெய், அதே போல் வந்து அதிர்ஷ்டம், இதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்போ ஆடி மாசம்ன்றது ஒரு மாச காலமா இருக்குது. முப்பது நாள்ல எந்த நாள் வந்து அவங்கள அழைச்சிட்டு போறதுக்கும் கூட்டிட்டு வந்து விடுறதுக்கும் சிறந்த நாளா இருக்கும்?
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர்றது வந்து பார்த்திங்கனாக்கா வளர்பிற திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, ஒரு சில புதன்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டு லட்சுமி எப்படி கொடுக்குறதுன்ட்டு. அப்போ கூப்பிட போகும்போது திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் செலக்ட், ஞாயிறு சனி செவ்வாய் கூப்பிட்டு வரக்கூடாது. திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் ரெண்டு நாளில் ஒரு நாள் செலக்ட் பண்ணி தாராளமாக கூட்டிகிட்டு வரலாம்.
திருப்பி அவங்கள கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு
விடுறது வந்து பார்த்திங்கன்னா இதே வளர்பிறையிலே திங்கக்கிழமையும் இல்லைன்னா வியாழக்கிழமையும் இதில் புதன்கிழமையும் எடுத்துக்கலாம்.
பாரம்பரியமா இந்த ஒரு வழக்கத்தை நம்ம காலங்காலமா கடைபிடிச்சிட்டு வரோம். இதற்கு பின்னாடி ஏதாவது ரகசிய மர்மங்கள் ஏதாச்சும் இருக்கு?
கண்டிப்பாக மூதாதையர் சீக்ரெட்ஸ் இல்லாமல் வச்சுருப்பாங்களா? இப்போ ஆடி மாதம் இந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது, அதாவது எப்படி தன்னோட பொண்ணை அமைச்சாங்களோ அதே கன்னி தன்மையோட அதாவது இணைஞ்சிருப்பாங்க, கருப்பை வேலை செய்யாமல் இருந்திருப்பாங்கல்ல. அந்த வரும்போது வீட்டில் என்ன செய்வாங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை பூவாடைக்காரின்னு கும்பிடுவாங்க. பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு பூவாடைக்காரி அப்படின்னாலே வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலியாக இறந்தவங்களை கும்பிட்றது தான் பூவாடைக்காரி. அதே போல் கிணத்துக்கிட்ட வச்சு வழி வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது மு பத்து வயசு பன்னெண்டு பதிமூணு வயசுக்குள்ளே குழந்தையா இறந்தவங்களை கும்பிடுவாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த பூவாடைக்காரி கும்பிடும்போது ஒரு புடவை வச்சு கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு அந்த பொண்ணை கட்டிக்க சொல்லுவாங்க. கட்டினதுக்கு அப்புறமா அதை கலட்டி மடித்து வச்சிருவாங்க. அடுத்து இவங்களோட ஜென்ரேஷனில் இப்போ பையன் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்துருச்சு அப்படின்னா அந்த பொண்ணு வயசுக்கு வரும்போது இந்த புடவையை எடுத்து கட்டுவாங்க. ஏன்னா கொடுத்த ஐஸ்வர்யம் இங்கே திரும்ப உற்பத்தி ஆகணும்ன்ட்டு. இதுதான் ஆடி சீரில் ஏன் புது துணி வைக்கிறது, பூவாடைக்காரி கும்பிட்றது, இதெல்லாம் சீக்ரெட்ஸ் இதுக்குள்ளே தான் இருக்குது.
இந்த பூவாடைக்காரி அப்படின்றது முன்னாடி இறந்த சுமங்கலிகளை கும்பிடுறது.
ஆமாம், நம்மளுடைய முன் ஜென்ரேஷனில் இப்போ மாமியாரோ இல்லை அவங்க அம்மாவோ இல்லை அவங்க மாமியாரோ யாரெல்லாம் சுமங்கலியாக இறந்தாங்க, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. ஒரு ஜென்ரேஷன் நம்மளுக்கு தெரியும், ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் நம்மளுக்கு, மூணு ஜென்ரேஷன்லாம் தெரியாது. அதனால என்ன, பொதுவாக பூவாடைக்காரின்னு சொல்லி ஒரு விளக்கு வச்சு இப்போ புது துணி புடவை ஜ ரவிக்க துணி வச்சு, ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அந்த புது துணியை நினச்சி மடிசு போட்டு கட்டி வைப்பாங்க. ஒரு சிலர் புடவை வச்சு மஞ்சள் மட்டும் வைப்பாங்க, வச்சு வழிபாடு செஞ்சு. ஏன்னா நடு வீட்டில் வச்ச புடவை வெளியில் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இதை கட்டி மடித்து வச்சுருவாங்க. மற்ற புடவைங்களாம் நார்மலாக யூஸ் பண்ணிடுவாங்க. அதான் பூவாடை மூதாதையர் வழியில் இருக்கக்கூடிய சுமங்கலியோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் அந்த பொண்ணுக்கு கிடைக்கும். அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கக்கூடிய ஐஸ்வர்யமும் இவங்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ சுமங்கலியா இறந்தவங்களை நம்ம கும்பிடும் பொழுது அவங்களுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும்ல மேம், அந்த உருவத்திற்கு அவங்களுடைய புகைப்படங்களே வச்சு நம்ம வழிபடலாமா, இல்ல எப்படி அது பூவாடைக்காரியை நம்ம உருவம் வைக்கிறது?
வீட்டில் வந்து பத்து தலைமுறைக்கு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே வச்சிருக்கக்கூடாது. எடுத்துகிட்டு போய் கோ கால் படாத இடத்துலையோ இல்லை ஒரு ஓரமாக போய் வச்சுறது பெஸ்ட்டு. இறந்துட்டாங்களா இப்போ ஜென்ரேஷன், அதாவது இப்போ இப்போ எங்கள் வீட்டில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாமனார் இறந்துட்டாங்க, மாமனார் ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கும், அவங்க அப்பா ஃபோட்டோ இருக்காது. மாமனார் இருந்த வரைக்கும் அவங்க அப்பா ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா அவங்களோட இது முடிஞ்சிருச்சு, அந்த இலக்கு முடிஞ்சிருச்சு, மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. அடுத்து இறந்து ஆசீர்வாதம் பண்ற இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க படம் மட்டும்தான் இருக்கும், மற்ற எல்லா படத்தையும் எடுத்து வச்சாச்சு. அதே போலதான் வீட்டில் பூவாடைக்காரியா நாங்கள் எப்படி கும்பிடுவோம், எங்கள் வழக்கத்தில் கும்பிட்றது வந்து பூவாடைக்காரியா ஒரு அகல் ஒரு நல்ல ஒரு அகல் விளக்கு, இல்லைன்னா காமாட்சியம்மா விளக்கு அதுக்குன்னு தனியாக வச்சுருப்போம். அதை வச்சு தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி தேங்காய் பழம் உடச்சி பொங்கலை செஞ்சு முன்னாடி வச்சு வாழை இலையில வச்சு அந்த புடவையை சுற்றி வச்சு கற்பூரம் காட்டுவோம். இதுதான் விஷயம். ஒரு சிலர் வந்து துண்டு வச்சு கும்பிடுவாங்க, சிகப்பு துண்டுன்னு வச்சு கும்பிடுவாங்க. ஒரு சிலர் ஒரு ஒரு வண்ணம் வச்சுருப்பாங்க, அந்த துண்டு வச்சு கும்பிடுவாங்க. ஏன்னா பத்து வயசுல போயிடுச்சு, தவறிடுச்சு, அது துண்டு தான் கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு வழக்கங்கள்லாம் இருக்கும். அதே போல் என்னென்னா, இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம் கும்பிட போகிறீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு விளக்கு ஏற்றி தேங்காய் பழம் உடச்சி வச்சு சக்கரை பொங்கல் வச்சு ஒரு ரவிக்க துணி முடிஞ்சால் புடவை வச்சு கும்பிட்டு எங்களுடைய வம்சாவளியில் இறந்த சுமங்கலி எல்லாம் மனசார பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னு கும்பிட்றது தான் ஆடி வெள்ளி.
எங்க வம்சத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், அந்த ஆத்மா ஏதாவது பிரச்சனையா இருக்குன்னா மோட்சம் அடையணும் கும்பிட்றது தான் ஆடி அமாவாசை. அதனாலதான் இறந்தவர்களுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது ஆடி மாசம்.
ஆடியின் சிறப்புகள் குறித்தும் ஆடி சீர் குறித்தும் நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.